இந்த மனுஷன் ஆபீஸ்ல இருந்து வர நேரம் ஆகும்னு ஒரு போன் அடிக்கலாம்ல. போன் மட்டும் அடிக்கவே மாட்டாரு. நம்ம அடிச்சாலும் எடுக்கவும் மாட்டாரு. என்னத்துக்கு தான் இந்த போனை வச்சிருக்காருன்னு தெரியல. முதல்ல வந்தோடனே இன்னைக்கு அந்த போனை பிடிங்கி தலையை சுத்தி தூர வீசணும். அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
என்ன லட்சுமி, வெளியே உட்காந்துட்டியாக்கும்?
வாங்க மங்கம்மாக்கா, இருங்க. எங்க வீட்டுக்காரர் இன்னும் வரல. சரி, வீட்டுக்குள்ள ஒரே புழுக்கமா தானே இருக்கு. வெளியே நல்ல காத்து வந்துச்சு, அதான் இங்க வந்து உட்காந்துட்டேன். உட்காருங்க.
ராத்திரி சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதா?
பிள்ளைகள சாப்பிட்டாளுங்கக்கா. எங்க மாமாவும் சாப்பிட்டாரு. எங்க வீட்டுக்காரர் வந்தோடனே தான் நான் சாப்பிடணும்.
இந்த மண்ணு கொட்டி வச்சிருக்கியே, உட்கார நல்லா இருக்கு. எப்ப அடிச்சு போட்ட மண்ணு? வீடு எதுவும் கட்ட போறியோ?
என்னத்தக்கா வீடு கட்ட? மண்ணு பின்னாடி ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டுவோன்னு மண் அடிச்சு போட்டோம். தொட்டி கட்டிட்டு மிச்சம் மண்ணு அது கிடக்கு. அது பாட்டுக்கு மழை வந்துச்சுன்னா அது பாட்டுக்கு அடிச்சுட்டு போகும். வேற எதுக்காட்டு தேவைப்பட்ட எடுத்துக்கிட வேண்டியதான். உங்களுக்கு எதுக்கும் தேவைப்பட்ட எடுத்துக்கோங்க.
எனக்கு என்னத்துக்குமா மண்ணு? சும்மா இந்த சாயந்தரம் நேரம் வந்து உட்கார நல்லா இருக்கு. நல்லா சேர் போட்டு வச்ச மாதிரி இருக்கு. இங்கன வந்து உட்காந்துக்கிடலாம் பேசாம. மண்ணு நல்லா இருக்கு.
எத்தே, நீங்க எங்கேயா இருக்கீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன் தெரியுமா?
எதுக்கிட்டி தேடி அலைஞ்ச? நான் சொல்லிட்டு தானே வந்தேன் வாக்கிங் போறேன்னு. நடந்து வீட்டுக்கு வரமாட்டேனா? தேடி வந்தியாக்கும்.
ஆமாத்தே, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டுல, ஆளை காணுமேனு தேடனேன். அதான் சரி பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். என்ன மாலா, நைட்டு சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதா? உட்காரேன். ஆமாக்கா, சாப்பிட்டாச்சு. இனிமே போய் படுக்க வேண்டியதுதான். நாளைக்கு குடியரசு தினத்துக்கு கொடியேத்துறதுக்கு வாரீங்களாடி? ஏக்கா, நம்ம போவாமையா? காலையில எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்க, எல்லாரும் கிளம்பி போயிருவோம். எத்தனை மணிக்குன்னு தெரியலடி, தலைவர்கிட்ட தான் கேட்கணும். எங்க வீட்டுக்காருக்கு நாளைக்கு லீவு தானே, அவரும் வருவாரு. சரி, எல்லாரும் சேர்ந்து போய் கொடியேத்திட்டு வருவோம்.
மருமவளே, நானும் வாரேன்ன. நீ போகும்போது என்னையும் கூட்டு போ.
எத்தே, அங்கெல்லாம் வந்தா ரொம்ப நேரம் நிக்க வேண்டியிருக்கும் தே. உங்களுக்கு வேற சுகரு பிபிலாம் இருக்கு, மயக்கம் போட்டு உளுந்துருவீங்க. பரவாயில்லையா?
மயக்கம் போட்டு என்னத்துக்கிட்டே உள்ள போறேன் ஒத்த ரோசா. ஒரு வாட்டர் கேன்ல தண்ணி கொண்டு போயிருவோம். தண்ணி குடிச்சிட்டா ஒன்றும் செய்யாது. கொடி ஏத்துறதெல்லாம் நான் முன்ன பின்ன நேரில் பார்த்ததே இல்லையே.
எத்தே, பள்ளிக்கூடத்துல பாத்திருப்பீங்கல்ல?
நான் எங்கடி பள்ளிக்கூடத்துக்கு போனேன்? எங்க வீட்டில் பன்னெண்டு பிள்ளைங்க என்னையும் சேர்த்து. எங்க எங்க அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாங்க? அத்தனை பிள்ளைங்களையும் படிக்க வைக்க முடியுமா? ஒரு ஏழு எட்டு வயசு ஆனோடனே எல்லாரையும் வயக்காட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வயக்காடு, வீடு, தோட்டம் அப்படியே இருந்து பழகிட்டோம்.
மங்கம்மாக்கா, அப்போ உங்களுக்கு தோட்டம் இருக்கோ?
ஆமாட்டி, ஊர்ல தோட்டம் கிடக்கு. நெல் போட்டிருக்கோம். விவசாயம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவேன்.
எத்தே, நம்மளுக்கு தோட்டம் இருக்காக்கும். இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னா எல்லாரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல.
என்ன டீ பண்ண, உன் மேல கோவத்துல இருந்தேன். அதனால உன்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. சரி, ஒரு நாளைக்கு நம்ம எல்லாரும் போய் தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அங்க ஒரு வீடு கிடக்கு, அங்க ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு வருவோம். என்ன?
சரித்தே, எல்லாரும் போவோம்னே. லட்சுமி அக்கா நீங்களும் வந்துருங்க, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். அப்படியா சொல்ற? சரி போவோம். பிள்ளைங்களுக்கு பரீட்சையெல்லாம் முடியட்டும், லீவ் விட்டோன்னே எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு போயிட்டு வருவோம். அட, நம்ம கேங் லீடரு.
என்னம்மா சொல்ற? லீடரா? நான் ஒன்றும் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கலையே.
கட்சி ஆரம்பிக்கிற லீடர் இல்ல, கேங் லீடரு, கொல்லக்கூட்ட தலைவர்னு சொன்னேன்.
என்னது கொள்ளை கூட்டத்து தலைவனா? நான் என்னைக்குமா கொள்ளையடிச்சேன்? என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
என்ன தலைவரே, டிவிலாம் பார்க்குற பழக்கமே கிடையாதா? எல்லா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கேங் லீடர்னு சொன்ன உடனே ஞாபகம் வந்திருக்கும், உங்களுக்கு தான் தெரியல. சரி விடுங்க, சும்மா காமெடிக்கு சொன்னேன், மன்னிச்சிருங்க தலைவரே. தலைவரே என்ன இந்த பக்கம் வீட்டுக்கா போறீங்க?
ஆமாம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அதான் ஆபீஸை பூட்டி போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கேன்.
என்ன தலைவரே ஒரு மாதிரி சலிச்சுக்கிட்டு பேசுறீரு, சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
எங்கம்மா சந்தோஷமா இருக்க? வீட்டுக்கு போனாலே ராணி ஒரே தொல்லை, மவளுக்கு மாப்பிள்ளை பாரு பாருன்னு. அந்த பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு, இப்போ தான் படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கா. அடுத்து எதுவும் படிக்க போறாளா என்னன்னு தெரியல. அதுக்குள்ள கல்யாணம் பண்ணி வையின்னு நிக்கா. மாப்பிள்ளை பார்க்கவா படிக்க வைக்கவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
படிக்கணும்னா படிக்க வைங்க தலைவரே. மாப்பிள்ளை எதுவும் வந்துச்சுன்னா பாருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாரும் கேட்டு வந்தாங்கன்னா நீங்க அதுக்கப்புறம் பேசி முடிவெடுக்கிறத பத்தி யோசிங்க. அது வரைக்கும் பிள்ளை படிக்கட்டும், அவளுக்கு என்ன விருப்பம்னு கேட்டுக்கோங்க. படிக்க போறான்னா அவளை தடுக்காதீங்க தலைவரே. இந்த காலத்துல பிள்ளைங்க படிச்சாதானே மதிப்பு.
ஆமாம்மா, உனக்கு தெரியுது, என் பொண்டாட்டிக்கு தெரியலையே. வீட்டுக்கு போன உடனே ஆரம்பிச்சிருவா. கையை கழுவிட்டு காலை கழுவிட்டு உட்கார்றதுக்குள்ள ஆரம்பிச்சிருவா மாப்பிள்ளை எதுவும் சிக்குனுச்சான்னு.
மாப்பிள்ளை எல்லாம் அதுவா அமையும். அமையும் போது டக்குன்னு அமைஞ்சிரும், பார்த்து முடிச்சு வச்சிடணும்.
தலைவரே நீங்க பிரியாட்ட பேசுங்க. அவ படிக்க போறாளா இல்ல கல்யாணம் பண்ணி வச்சா சம்மதமானு கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்க முடிவெடுங்க. நீங்க பாட்டுக்கு எதையாவது பண்ணி வச்சிடாதீங்க. பிள்ளைங்கிட்ட கேட்காம நம்ம எதுவும் செய்யக்கூடாது.
சரிம்மா, நான் போய் முதல்ல பிரியாட்ட பேசுறேன். அதுக்கப்புறம் ராணியை என்ன பண்ணணும்னு பார்க்கேன்.
தலைவரே நாளைக்கு எத்தனை மணிக்கு கொடியேத்த வரணும்?
காலையில ஒம்பது மணிக்கெல்லாம் கொடி ஏத்திருவோம்மா. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு மற்ற வேலைகளை பார்க்கலாம்ல. சட்டு புட்டுன்னு முடிச்சு விட்டுருவோம். ஒம்பது மணிக்கு முன்னாடியே வந்து ஆஜராயிருங்க எல்லாரும். ஒம்பது மணிக்கு கரெக்டாக கொடியை ஏத்திர வேண்டியதுதான்.
தலைவரே முட்டாய் கொடுப்பீங்கல்ல?
ஆமாம்மா, அதெல்லாம் தந்துருவோம் கரெக்டா. வந்துருங்க எல்லாரும்.
ஆட்டும் தலைவரே, நாங்க எல்லாரும் வந்துடுறோம்.
சரிம்மா, ரொம்ப நேரம் நிற்க முடியல, நான் வீட்டுக்கு போறேன். காலு கையெல்லாம் வலிக்கி.
சரி தலைவரே போயிட்டு வாங்க.
வீட்டுக்கு போகவும் பிடிக்கல. போனாலே ராணி தொல்லை பண்ணிக்கிட்டே கிடக்கா. ஒரு காப்பி கூட கொடுக்க மாட்டா. காப்பி கேட்டா கூட எரிச்சல் படுவா, கத்திக்கிட்டே கிடப்பா. பேசாம ஆபீஸ்லயே படுத்து தூங்கிட்டா என்ன? அங்க வேற கொசு கடிச்சு தொலைக்கும். வீட்டில தான் ஏசி இருக்கு. சரி வீட்டிலேயே போய் படுப்போம். காதுக்கு ரெண்டு பஞ்சு வச்சுக்கிட வேண்டியதுதான்.
என்னக்கா தலைவர் இப்படி புலம்பிக்கிட்டே போறாரு? பாவம், அவருக்கு என்ன பிரச்சனையோ. சரிக்கா, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு நாங்களும் வீட்டுக்கு போறோம், போய் படுக்க வேண்டியதுதான். அப்படியாட்டி சரி போங்க. நானும் எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சு பார்க்கேன். வரலன்னா கதவை மூடிட்டு போய் படுக்கேன். எத்தே போகுமா?
இந்த வந்துட்ட மருமவளே.
லட்சுமி அக்கா வாரோன்னு. சரிம்மா, காலையில ஒன்பது மணிக்கு பார்ப்போம்.
லட்சுமி குட்டு நைட்டு.
அது வீட்டுல இருக்கு பாட்டி, தூங்கும் போது தான் போடுவேன்.
அட யாருடா இவா, ஒரு குட்டு நைட்டு சொன்னா கூட புரியல. இரவு வணக்கம் டி.
ஆ வணக்கம் பாட்டி, போயிட்டு வாங்க.
கால் வலிக்கி கால் வலிக்கி மாமா, நான் யாருக்கிட்ட சொல்லுவேன் மாமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இவா? குனிஞ்சு கிடந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காளோ? ராத்திரி போல படுக்கும்போது என்ன எக்ஸசைஸ் வேண்டி கிடக்கு? சரி போய் என்னன்னு கேட்போம். பேபிமா, என்ன நடு ராத்திரியில எக்ஸசைஸ் பண்ணிட்டு கிடக்க? ஏற்கனவே முருங்கக்காய் மாதிரி தானே இருக்க, இன்னும் எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப குறைக்க போறியா?
நான் ஒன்றும் எக்ஸசைஸ் பண்ணல ராமு மனுஷா.
ஐயோ என்னாச்சு பேபிமா, எதுக்கு அழுவுற? சொல்லு, என்ன விஷயம்? யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
யாரும் எதுவும் சொல்லலை ராசா. கால் வலி தாங்க முடியலன்னு அழுதுகிட்டு இருக்கேன். கால் ரொம்ப வலிக்கி. சின்ன பிள்ளையில எப்பயாச்சும் இந்த கால் வலி வரும். குளிர் ரொம்ப இருந்துச்சுன்னா கால் வலிக்கும். எங்கள் அம்மா அப்பா தைலம் போட்டு நல்லா தேய்ச்சி விடுவாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்படியே தூங்கிடுவேன். இப்போ யார் தேய்ச்சி விடுவா? நம்ம என்ன செய்ய? கல்யாணம் ஆகி வந்துட்டுன்னா எல்லாத்தையும் மறந்துட வேண்டியதுதான்.
என்ன நெட்டமா இப்படி பேசிட்ட? நான் உன்னை பார்க்க மாட்டேனா? குடு காலை, நான் அமுக்கி விடுறேன்.
கால் அமுக்கி விட போறீரா?
குடு காலை, நான் அமுக்குறேன். அழாதட்டி, ரொம்ப வலிக்கோ?
அது வலிக்கத்தான் செய்யுது. ஆனால் நீர் எனக்காக என்னெல்லாம் செய்றீரு? வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்கேன். என்னைய நல்லா பார்த்துக்கிடுறீரு, என்னனாலும் செய்றீரு. உங்கள் சித்தி ஏதாட்டும் சொன்னாலும் அவங்க கூட சண்டைக்கு போறீரு. என் மேலே உங்களுக்கு எவ்வளோ பாசம் ராமு.
சரி, அந்த கதையெல்லாம் பேசாத, நீ பேசாம தூங்கு. நான் காலை அமுக்குறேன், நீ அப்படியே தூங்கு.
இந்த ராமு மனுஷன் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு. இவருக்காக நம்ம ஏதாட்டும் ஒன்று செஞ்சே ஆகணும். பேசாமல் சமைக்க கற்றுக்கிட வேண்டியதுதான். இவருக்காக சமைச்சு கொடுத்தோம்னா சந்தோஷப்படுவார். நாளைக்கு காலையிலேயே களத்தில் இறங்கிருவோம்.
எட்டி தலைவாணி அந்த பக்கம் இருக்கு, இங்க எதுக்கு குனிஞ்சு கிடக்க? அங்கிட்டாம திரும்பி படு.
ஆட்டு ராமு மனுஷா, படுக்கேன்.
மற்ற நேரம்லாம் நல்லா இருப்பா, இந்த தூங்கும் போது மட்டும் ஒரு குருட்டு கண்ணாடியை போட்டுட்டு தான் தூங்குவா. சரி, நெட்டமா நல்லா தூங்கிட்டா, நம்மளும் போய் தூங்குவோம். இவளுக்கே பாதி கட்டில் காண மாட்டேக்கி, பிறகு நம்ம எங்க படுக்க? சரி, இவளுக்கு ஒரு பெருசா ஒரு கட்டில் ஆர்டர் போட்டு செய்ய சொல்ல வேண்டியதுதான்.
செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே. எங்க சில்லுன்னு காத்து வருது, அனல் காத்து தான் அடுக்கி. என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொஞ்சம் சொல்லாயோ.
அட நம்ம மஞ்சக்காட்டு மைனா. என்ன மைனா, இதான் உன் வீடா? எப்படி இருக்க?
செருப்பு பிஞ்சிரும், ஓடிரு.
செருப்புலாம் வேண்டாம்மா, இங்க பாரு, நானும் வெறும் காலோட தான் இருக்கேன். செருப்பு போடாம நடந்தாதான் பூமிக்கு நல்லது.
யோ போய வேலையை பார்த்துக்கிட்டு காலங்காத்தாலே வந்து கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத.
என்ன மைனா கோவப்படுற?
யோ சும்மா அந்த மைனா கீனாங்கிற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கிடாத, என்ன பேசாம போயிரு, அடிச்சிருவேன்.
மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழை இல்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்?
இவனுக்கு ஒரு கேடு வரமாட்டேக்கே. யோ போயா, போய் பிச்சை எடுப்போ.
மைனா, ஏதாட்டும் சோறு வச்சிருக்கியா?
சோறை நாய்க்கு போட்டுட்டேன், போ வேற வீட்டை பாரு போ.
என்ன மைனா இது, உன் கையால சாப்பிடலான்னு ஆசையா வந்தனே. சரி, மத்தியான சாப்பாட்டுக்கு வாரேன். சூட நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிரு, சோத்தை பொங்கி வச்சிரு என்ன.
யோ, நீ என்ன விருந்துக்கு வந்த புது மாப்பிள்ளையா? நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வைக்கணுமா? கடுப்பு கலப்பிக்கிட்டு போய் அங்கிருந்து.
சரி, நீ கோவமா இருக்க போல, பிறகு வாரேன் என்ன.
எப்பவும் இப்படித்தான் இருப்பேன், இந்த பக்கம் வந்துடாத, கல்லை கொண்டு மண்டையை உடச்சிருவேன்.
சரி வாரேன் என்ன. மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்ச காட்டுக்குள்ளே இவ காதல் சொல்லி போனா. பாப்பு, நான் கொடியேத்த போறேன், வாரியா?
ஏ கடவுளே, என்ன சிறையா இருக்கு, இவனுக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே.
காதல் காதல் காதலில் நெஞ்சம் கண்ணா மூச்சி ஆடுதடா.
எவ்வளவு நேரமா காத்து கிடக்க, இந்த தண்ணி வருதா இல்லையா? தலைவர் ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டேங்காரு. இவரெல்லாம் யாரு தலைவரா போட்டா? ஒழுங்கா தண்ணி திறந்து விடுற நேரத்தையாவது எழுதி போடலாம்ல. நானும் எவ்வளவு நேரம் தான் வெயிலுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். வீட்டுல எவ்வளவு சோழி கிடக்கு. சரி, தண்ணி வர்ற மாதிரி தெரியல, குடத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். வீட்டுல போய் சோத்தை பொங்கிட்டு பிறவாட்டி வருவோம். என்ன சோடி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? குடியரசு தினத்துக்கு கொடியேத்த கூப்பிட்டாருல தலைவர், அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நீ போலையா? என்ன காலையிலே பைப்ல கடையை விரிச்சிட்ட? வீட்டுல ஒத்த சொட்டு கூட தண்ணி வலுசா இல்ல. சரி ஒரு குடம் புடிச்சிட்டு போலாமேன்னு வந்தேன், தண்ணியே வரல. சரி அதான் கொண்டு குடத்தை கொண்டு வீட்டுல போட்டுட்டு நானும் வாரேன். சரி ராதா, நேரம் ஆயிட்டு, நாங்க முன்னால போய்கிட்டு இருக்கோம், நீ போய் வீட்டுல குடத்தை போட்டு வா. ஆட்டோ நீங்க போங்க, நான் செல்வியை கூட்டிட்டு வாரேன். லட்சுமி அக்கா, நேத்து மத்தியானத்துக்கு மேல எங்க போயிருந்தீங்க? யாரையுமே காணுமே. மரத்தடியில வந்து பார்த்தேன், உங்க வீட்டுக்கும் வந்து பார்த்தேன், யாரையுமே காணோம். எங்க போயிட்டீங்க? என்னக்கா இவ இப்படி கேக்கா? நேத்து நம்ம போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு மாவரைச்சிட்டு வந்தது இவளுக்கு தெரிஞ்சிருக்குமோ? சும்மா இருடி, அதெல்லாம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. எப்படியாவது சமாளி போயிரு. என்ன நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல மாட்டேங்க. ஒண்ணும் இல்லட்டி ராதா, நேத்து நாங்க எல்லாரும் சினிமாக்கு போனோம். அப்படியா? என்ன படத்துக்கு போனீங்க? தனுஷ் படத்துக்கு போனோம்.
சிவகார்த்திகேயன் படத்துக்கு போனோம்.
ஆளுக்கு ஒரு பதில் சொல்றீங்க, நம்புற மாதிரி இல்லையே. லட்சுமி அக்கா நீங்களே சமாளிங்க. நம்ம ஊர் தியேட்டர்ல தனுஷ் படம் போட்டிருந்தாங்க, போய் பார்த்தோம். முடிஞ்சோடனே சரி நிறைய நேரம் இருந்துச்சு, ஆறு மணி தானே ஆகுது, அடுத்த படத்தையும் பார்த்துட்டு போவோமேனு சிவகார்த்திகேயன் படத்தையும் சேர்த்து பார்த்துட்டு வந்தோம். அப்படியா? வீட்டுல பிள்ளைங்களெல்லாம் போட்டுட்டு படத்துக்கு போயிருக்கீங்க, ரெண்டு படம் ஆறு மணி நேரம். சரிம்மா போங்க, நீங்கெல்லாம் கொடுத்து வச்ச மகராசிங்க, எங்கனால சுத்துவீங்க. நாங்கெல்லாம் அப்படியா? வீடு வேலைன்னு ஒரே வேலையாதான் கிடக்கு. சரி ராதா, எங்களுக்கு நேரம் ஆயிட்டு நாங்க போறோம், நீ போய் குடத்தை போட்டு வா. இவளுக்கு அப்படியெல்லாம் படத்துக்கு போக மாட்டாளுகளே, பொய் சொல்றாளுகளோ?
எல்லாரும் வந்தாச்சா அம்மா?
எல்லாரும் வந்தாச்சு தலைவரே, சீக்கிரம் பஞ்சாயத்து ஆரம்பிங்க.
இழுச்சக்கா, இது ஒன்றும் பஞ்சாயத்து கூட்டம் கிடையாது, கொடியேத்துற கூட்டம். இன்னைக்கு குடியரசு தினம், அதுக்கு தான் கூடியிருக்கோம்.
தலைவரே, இன்னைக்கு குடியரசு தினம்னு எனக்கும் தெரியும். நீங்க எதுக்கு மூஞ்சி இப்படி இஞ்சி தினம் குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா சிரிச்ச மாதிரி வச்சா என்ன? அதுக்கு தான் சொன்னேன். ஆ, இப்போ எப்படி இருக்கு முகரக்கட்டை? நல்லா இருக்குல்ல?
என்னப்பா சேகரு, எப்படி இருக்க? உங்க அப்பா வரலையா?
இல்ல தாத்தா, எங்க அப்பா ஒரு முக்கியமான ஃப்ரெண்டை பார்க்க ஊருக்கு போயிருக்காரு.
என்னப்பா, உங்க அப்பாவுக்கு எனக்கும் ஒரே வயசு தானே? என்னைய மாமான்னு கூப்பிடலாம்ல? தாத்தாங்கியே வயசு ரொம்ப ஆன மாதிரில தெரியுது. நான் தானே அவனுக்கு உயிர் நண்பன். என்னை விட வேற யாரு ஃப்ரெண்ட் இருக்கா?
சரி, இனிமே உங்களை மாமானே கூப்பிடுறேன். எங்க அப்பா ஏதோ வேலையா போறேன்னு சொன்னாரு, எங்க போனாருன்னு தெரியல, வந்தோடனே தான் கேட்கணும்.
தலைவரே, முட்டாய் எப்போ கொடுப்பீங்க?
ஏம்மா இருங்கம்மா, அவசரப்படாதீங்க, கொடி ஏத்திட்டு தான் முட்டாய் தருவோம்.
சீக்கிரம் ஏத்தி விடுங்க தலைவரே.
யாராட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்கம்மா.
தலைவர் அங்கிள், நான் பாடட்டா?
ஐ, நம்மாளு நல்ல பாட்டு பாடுவா போல. சரி பாடட்டும் கேட்போம். பாடுமா பாடு.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
என்னம்மா இது, தமிழ் தாய் வாழ்த்து பாட சொன்னா சினிமா பாட்டை பாடுற?
தலைவர் அங்கிள், தாயினா அம்மா தானே, அதான் அம்மா பாட்டு பாடுனேன்.
வேற யாருக்காட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு தெரிஞ்சா பாடுங்க, இல்லைன்னா நான் கொடி ஏத்துறேன்.
தலைவரே, எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு பேசாம கொடி ஏத்திருங்க.
சரிம்மா, அப்படியே பண்றேன். ஏல ஆரஞ்சு மண்டையா, நான் இந்த கயத்தை பிடிச்சி இழுக்கேன், நீ கூட சேர்ந்து இழுன்னு.
ஏஹே, சூப்பர் சூப்பர், ஹாப்பி குடியரசு தினம்.
மருமவளே, காப்பி குடியரசு தினம்.
மாலா, உன் மாமியாருக்கு காபி வேணுமா? போய் போட்டு கொடு.
ஹா ஹா ஹா.